அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முதற்தர விளையாட்டு இணையதளம் ThePapare உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த தமிழ் கிரிக்கெட்டை பொறுத்தவரையிலே தற்போது இலங்கையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது Lanka Premiere League தொடர். முக்கியமாக கடந்த முதலாம் தேதியிலிருந்து இங்கு நடைபெற்று முடிந்தது. முக்கியமாக இன்றைய தினம் இறுதிப் போட்டியில் Jaffna Kings மற்றும் கோல் மார்வல்ஸ் ஆகிய அணி பலப்பரீட்சை நடத்தியது. இந்த போட்டியிலே ஜப்னா கிங்ஸ் அணி மிகவும் ஒரு அபாரமான வெற்றியை பதிவு செய்தது. முக்கியமாக 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு இலகுவான வெற்றி. இறுதிப் போட்டி என்றாலும் கூட மிகவும் விறுவிறுப்பாக அமையும் என்று எதிர்பார்த்த தருணத்திலும் சிறந்த ஒரு ஓட்ட எண்ணிக்கை இருந்தது, சிறந்த ஒரு வெற்றி இலக்கு இருந்தது. ஆனால் ஜப்னா கிங்ஸ் அணி மிகவும் இலகுவான முறையிலே இந்த வெற்றி பதிவு செய்தார்கள். அது மாத்திரமே முக்கியமாக இந்த LPL வரலாற்றை பொறுத்தவரையில் தங்களுடைய நான்காவது கிண்ணத்தையும் அவர்கள் தக்க வைத்திருக்கிறார்கள். முக்கியமாக 3 கிண்ணங்களை வென்று முயற்சி கொண்டிருந்தார்கள். அதே நேரம் தற்போது தங்களுடைய நான்காவது கிண்ணத்தையும் பெற்றார்கள். இந்த போட்டியை பொறுத்தவரையிலே முதலில் துடுப்படுத்த ஆடிய, அதாவது நாணய சுழற்சி வெற்றி பெற்ற ஜப்னா கிங்ஸ் அணி களத்தடுப்பை தெரிவு செய்திருந்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய கோல் மார்வல்ஸ் அணியை பொறுத்தவரையில் அவருடைய துடுப்பாட்டம் தான் மிகப்பெரிய சிக்கலாக இருந்தது. இந்த போட்டியிலே அவர்கள் தோல்வி அடைவது முக்கியமாக தொடர் முழுவதுமே சிறப்பாக விளையாடினார்கள். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையிலே அந்த முதலாவது பவர் அவர்களுடைய 3 துடுப்பாட்ட வீரர்கள் முக்கியமாக கடந்த போட்டியில் பிரகாசித்திருக்கிறார்கள். Tim Seifert, லைக் சேல்ஸ் மற்றும் நிரோஷன் டிக்வேல போன்ற வீரர்கள். ஆனால் இந்த போட்டியை பொறுத்தவரையில் அவர்கள் பிரகாசிக்க தவறியதன் காரணமாக இந்த போட்டியில் அவர்கள் மோசமான ஒரு நிலைக்கு சென்றதால் முக்கியமாக முதலாவது பவர் பிளேயில் 21 ஓட்டங்கள், அதாவது 21 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள். எனவே முதல் 6 ஓவர்கள், அதாவது இந்த LPL தொடரை பொறுத்தவரையில் முதல் 6 ஓவர்களில் குறைந்த ஓட்டை எண்ணிக்கை பெற்றுக்கொண்ட குறைந்த ஓட்ட எண்ணிக்கை பெற்றுக்கொண்ட ஒரு அணியாக இந்த அணி அது. அந்த வகையில் இந்த பவர் பிளேயில் அவர்கள் பெற்றுக்கொண்ட மோசமான இந்த ஓட்ட எண்ணிக்கை தான் அவர்கள் மிகப்பெரும் சவாலாக மாறியது. அது மாத்திரமின்றி முதலாவது 10 ஓவர் நிறைவில் அவர்கள் 42 ஓட்டங்கள், 48 ஓட்டங்களை மாத்திரம். எனவே அவர்களால் 120க்கும் அதிகமான ஓட்டங்களை பெற முடியுமா என்ற கேள்வி இருந்தது. ஆனால் Bhanuka Rajapaksa எங்களுக்கு தெரியும், முன்னணி வீரர்கள், முன்னணி போட்டிகள், அதாவது முதன்மை போட்டிகளை பிரகாசிக்கக்கூடிய வீரர்கள். எனவே இந்த போட்டியில் மிகச்சிறப்பாக விளையாடி 84 ஓட்டங்களை விளையாடி 35 பந்துகளை சந்தித்து இவருடைய இந்த இன்னிங்ஸ் தான் கோல் மார்வல்ஸ் அணியை மிகச்சிறந்த ஒரு ஓட்ட எண்ணிக்கை அழைத்து சென்றது. இல்லையென்றால் அவர்கள் 150க்கும் குறைவான ஓட்ட எண்ணிக்கையில் தங்களுடைய அனைத்து விக்கெட்டுகளையும் இழக்கக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் Bhanuka Rajapaksa மிகச்சிறப்பாக விளையாடி ஓட்டங்களை குவித்திருந்தார். அது மாத்திரமின்றி Tim Seifert 37 பந்துகளுக்கு 47 ஓட்டங்களை, இவர்கள் தான் அதிகமான ஓட்டங்களை பெற்றார்கள். எனவே 185 என்ற வெற்றி இலக்கு நிர்ணயிக்கப்படுது. இந்த வெற்றி இலக்கு பந்து வீச்சை பொறுத்தவரை ஜப்னா கிங்ஸ் அணியின் முன்னணி பந்து வீச்சாளர் Asitha Fernando 3 விக்கெட்டுகளை முக்கியமாக இவர் Bhanuka Rajapaksa, Tim Seifert மற்றும் ஜனிக் லியனகே போன்ற வீரர்கள் விக்கெட்டுகளை கைப்பற்றினார். அது மாத்திரமின்றி 2 விக்கெட்டுகளையும் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி Jason Behrendorff கைப்பற்றினார். முக்கியமாக பவர் பிளேயில் மிகச்சிறப்பாக பந்து வீசினார். இவருடைய பந்து வீச்சு தான் ஜப்னா கிங்ஸ் அணிக்கு ஒரு சிறந்த பந்து வீச்சு ஆரம்பத்தை. எனவே 185 என்ற வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கியிருந்தார்கள்.
ஜப்னா கிங்ஸ் அணி இந்த போட்டியிலே முதலாவது, அதாவது முதலாவது இன்னிங்ஸின் முதலாவது பந்திலே விக்கெட் இழக்கப்பட்டது. முக்கியமாக பெத்தும் நிசங்க ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார் டுவைன் பிரிட்டோரியஸின் பந்து வீச்சில். அதனைத் தொடர்ந்து எந்த ஒரு வாய்ப்புகளையுமே ஜப்னா கிங்ஸ் அணி கோல் மார்வல்ஸ் அணிக்கு முக்கியமாக எங்களுக்கு தெரியும் Kusal Mendis கடந்த போட்டியிலே குவாலிஃபை இரண்டாவது போட்டியிலே மிகச்சிறப்பாக சதம் ஒன்றை அடித்தாடுகிறார். இந்த போட்டியிலும் கூட மிகச்சிறப்பாக பிரகாசித்திருந்தார். முக்கியமாக அவருடைய துடுப்பாட்டம் 70 பந்து, அதாவது 40 பந்துகளுக்கு 72 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இவரை விட இன்னும் ஒரு துடுப்பாட்ட வீரர் தான் முக்கியமாக Rilee Rossouw குறிப்பிட வேண்டும். இந்த போட்டியிலே மிகச்சிறப்பான ஒரு இன்னிங்ஸை ஆடினார். 53 பந்துகளில் 107 ஓட்டங்கள். முக்கியமாக ஆரம்பத்திலிருந்து இருவர் வேகமாக அடித்து ஆடினார்கள். இவர்கள் இருவரும் 185 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றுக் கொண்டார்கள். அதாவது LPL வரலாற்றிலே அதிகூடிய ஒரு இணைப்பாட்டத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கு முன்னர் 2022ஆம் ஆண்டு லசித் ஷெவோன் டேனியல் மற்றும் ஜோர்டன் கொக்ஸ் ஆகியோர் 163 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார்கள் கோல் அணிக்கு எதிராக. எனவே இந்த போட்டியில் அவர்கள் இந்த சாதனையும் தங்களுடைய பெயருக்குள் வைத்திருந்தார்கள். முக்கியமாக Kusal Mendis மற்றும் Rilee Rossouw ஆகியோர் இவர்களும் சிறப்பாக துடுப்படுத்தாடி இலகுவான ஒரு வெற்றியினை பதிவு செய்து கொண்டார்கள் ஜப்னா கிங்ஸ் அணியினர். அது மாத்திரமின்றி இந்த தொடரை பொறுத்தவரையில் 4-6 சதங்கள் விளாசப்பட்டன. இதிலே 2 சதத்தை Rilee Rossouw விளாசினார். அது மாத்திரமே ஜப்னா கிங்ஸ் அணி வீரர்கள் மொத்தமாக 4 சதங்களை விளாசியிருந்தார்கள். பெக்கம் நிசங்கர், Kusal Mendis போன்ற வீரர்கள் சதங்களை விளாசியிருந்தார்கள். எனவே ஜப்னா கிங்ஸ் அணி மிகச்சிறப்பான ஒரு துடுப்பாட்ட பிரகாசிப்பை தொடர் முழுவதும் வெளிப்படுத்தி இந்த வெற்றியினை பதிவு செய்திருக்கிறார். அது மாத்திரமின்றி கோல் மார்வல்ஸ் அணியும் கூட கடைசி வரையிலும் போராடி இருந்தது. கடைசி போட்டியின் கூட சிறப்பாக விளையாடி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியதார். ஆனால் அவர்களால் இந்த முறை கிண்ணத்தை பெற முடியாமல் போனது. எனவே ஜப்னா கிங்ஸ் அணி இந்த முறை சாம்பியனாக இருக்கின்றது. அவர்களுக்கு சிறப்பான வெற்றி கிடைத்திருக்கிறது. சிறந்த ஒரு அணி, சிறந்த ஒரு தொடர், சிறந்த ஒரு வெற்றியினை பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே வெற்றி பெற்ற ஜப்னா கிங்ஸ் அணிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த தமிழ் கிரிக்கெட்டை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.